Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். பாஜகவுடன் திமுகவிற்கு கூட்டணி வைப்பதற்கு அவசியம் இல்லை என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸ்டாலின் அவர்களுடைய இந்த கருத்து மக்கள் எப்படி பார்க்கறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அவசியம் இல்லை. ஏன்னா bjp கூட கூட்டணி வைக்கணுன்ற அவசியமே கிடையாது. இப்போ கடந்த பத்து வருஷமாக ஆட்சியில் இருந்தாங்க. இவர் எடப்பாடி ஐயா முதலமைச்சராக இருந்தப்போ கூட டெல்லி போய் பார்த்துட்டு வந்தார். இந்த ஜல்லிக்கட்டு நடக்கும்போதெல்லாம் இவர் போய் பார்த்துட்டு வந்தார். அதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். அதாவது bjp வந்து இப்போ மேலே இடத்துல இருக்குது. நம்ம மாநில முதலமைச்சர்ன்றதால அவங்க கூட தொடர்பு இருக்கிறது தப்பு கிடையாது. ஏன்னா அவங்க போய் போய் பார்க்கலாம் வரலாம். ஏன்னா அவங்க ம இந்தியா லெவலில் அவங்க தேசிய கட்சி, அவங்க தான் பிரதமர், நம்ம மாநில முதலமைச்சராக இருக்கிறதால பார்க்க வேண்டிய சூழ்நிலை சட்ட ரீதியாக அதாவது பணிக்காக போவாங்களே ஒழிஞ்சு கூட்டணின்னு எலெக்ஷன் நேரத்தில் தெரியுமே பகிரங்க கூட்டணி. இவங்க தான் இந்தியா கூட்டணி அறிவிச்சாங்களே, அறிவிச்சு தானே என்ன காங்கிரஸ் கூட கூட்டணின்னு தெரிஞ்சு தானே இருந்தாங்க. bjp கூட்டணி அந்த சைடு தான். அதான் ஐயா எடப்பாடி ஐயா டீம்லேருந்து விலகி போன நண்பர்கள் தான் வச்சாங்க. எல்லாம் நன்மைக்கே.
அவசியம் இல்லை. நாங்கள் எதிர்க்கிறது அதுதான். எங்களுக்கு வந்து முழுமையாக வந்து bjp எதிர்க்கிற நோக்கம்தான். நாங்கள் அதுக்கு bjp கூட சுரண்டிக்கின்னு ஜாலரா அடிச்சுன்னு போயிருந்தால் தமிழ்நாட்டில் எப்படியெல்லாம் கொண்டாந்துருக்கலாம். இன்றைக்கி இவ்வளோ வெள்ளத்தில் மிதங்குறாங்க, தலை சாய்க்கலை. நீ சீதாராம், நிர்மலா சீதாராமன் நம்மளுக்கு என்ன பண்டு ஒதுக்குனாங்க? ஒதுக்கலை. மக்கள் மத்தியில் அவங்களுக்கு கெட்ட பேர் இருக்குது. நாங்கள் எப்படி போய் அவங்க கூட போய்டுவோம்? எங்களை வச்சு தான் யார் வேணாலும் கூட்டணிக்கு வரலாம். நாங்கள் யார் பின்னாலும் இது என்ன புது கட்சி, இது பாரம்பரியமாக ஒரு பதிமூணு வயசுலேருந்து kalaignar உழைச்சார், அந்த கட்சியில் இருக்கிறோம் நாங்கள்.
இல்லை, பாஜகவில் இனிமேல் ஒன்றும் ஆக போகிறதில்ல. அதனால கூட்டணி நல்லா வைக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. அது என்ன சொல்கிறது, அதான் சும்மா ஏதோ சொல்லுன்றதுக்காக சொல்கிறாங்க ஆக்சுவலாக, அவ்வளோதான். இனிமேல் வந்து பாஜக வந்து ஒரு டம்மி பீஸ் தான். அவங்க ஆண்டு அந்த என்ன சொல்கிறது, இந்தியாவில் அவங்க வந்து பிரதமர் இருந்தால் கூட மோடி அது நார்மலான ஒரு டம்மி பீஸ். அடுத்து என்ன சொல்கிறது, சந்திரபாபு நாயுடெல்லாம் முடிவு பண்ணால் தான் பிஎம். நான் அப்படின்னா சாதாரண ஒரு என்ன சொல்கிறது, எல்லோரும் போல ஒரு மனிதர் தான் அவ்வளோ. ம் பிரதமரோட கிடையாது.
பாஜக இப்போ தேவைன்னா தேவையானது பெரிய ஒரு இப்போ மெட்ரோக்கெலாம் வந்து இது பண்ணோம்னா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செய்கிறோம், கொடுக்கல. இப்போ நீங்களே ஒரு பைசா கொடுக்கலன்னு வச்சுக்க, எனக்கு சாமர்த்தியம் நான் செய்கிறேன், வேறு விதமாக பண்ணுறேன். இதுக்காக சரி, அது என்றைக்கா இருந்தாலும் அவங்க கொடுக்குறது கொடுத்து தான் ஆகணும், அன்றைக்கி கேட்கலாம். இப்போ மெட்ரோ மற்ற இடத்துக்குலாம் வந்து ரூபாயை இது பண்ணியிருக்காங்க, இந்த இடத்துக்கு வந்து ரூபாய் கொடுக்கலன்றாங்க. அவங்க கொடுத்தன்றாங்க, இவங்க கொடுக்கலன்றாங்க. ரெண்டையும் பேப்பரில் தான் பார்க்க முடியுது, நம்ம நேராக போய் பார்க்க முடியாது இல்லையா? இதனால் உறவுன்றது வந்து அவங்க லாஸ்ட்டு கடைசி முறையில் தான்மா எதுன்னு சொல்ல முடியும். திடீர்னு பார்த்தா நைட்டு இவங்க ஆப்போசிட்டில் இருக்கிற காலையில் பார்த்தா அதில் சேர்ந்துட்டான்றாங்க. நாம் அதை பற்றி நம்ம அவங்கவுங்க எண்ணம் அது எப்படி இருக்குமோ.
ரகசிய கூட்டணி இருக்குதான்றது தெரியாது. ஆனால் தேவை இருக்கும்போது கண்டிப்பாக அவங்க தேவை வந்து தேவைக்குன்னு போய் தான் ஆகணும். ஆனால் இவங்க போகிறது நல்லது தான், கெட்டதும் கிடையாது. என்னுடைய கருத்து அந்த மாதிரி.
அது சொல்ல தெரிய எப்படி சொல்கிறது தெரில. இப்போ புறக்கணிக்கிறது இல்லை, எல்லா மாநிலத்தையும் பார்க்கும்போது இதை புறக்கணிக்கிறாங்க தான் எல்லாருக்கும் தெரியும். அது காரணம் என்னன்றது தெரியல. பொதுவாக மத்திய அரசு வந்து எல்லா மாநிலத்தையும் ஒரே மாதிரி பார்க்கணும். இப்போ ஒரு நிதின்னு போனாக்கா ஒரு மாநிலத்துக்கு ஒரு கொடுக்குறாங்கன்னா தமிழ் மாநிலமும் போகுது, எல்லா மாநிலத்தையும் ஒரே மாதிரி அவங்க பார்க்கணும். அது சரியாக தமிழ் மாநிலத்தை கவ கவ- கவனிக்காதனால அவங்களுக்கு கோபம் வருது. நம்மளுக்கு தலைமை யார்? மத்திய அரசு. அதை அவங்க வந்து கரெக்டாக பார்க்கணும். பார்க்காதனால ஒரு வெறுப்பு, வேற ஒன்றும் இல்லை.
கண்டிப்பாக தமிழகத்தை நிறைய விஷயத்தில் புறக்கணிக்கிறாங்க. இடையில அந்த நிதி மழை பெஞ்சதுக்கு நிதி கேட்டது கூட அந்த அம்மா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான் நிர்மலா சீதாராமன். அவங்க இது என்ன ஏடிஎம்மா க கேட்ட நேரத்துக்கு காசு கொடுக்குறதுன்னு அவங்க பேட்டி கொடுத்தாங்க. அதுக்கு தான் ஐயா முதல்வரின் ப பையனும் ஐயா உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டுத்துறை மந்திரி அவர்களும் சொன்னாங்க, நாங்கள் என்ன அவங்க அப்பா வீட்டு காசை கேட்குறோன்னு கேட்டார். இவங்க நம்ம தமிழ் நம்ம தமிழ்நாடுன்னு இல்லைங்க, மொத்த மாநிலத்துக்கும் பொதுவாக பண்டு ஒதுக்குனாலே அந்த கேள்வி விமர்சனம் வராது. நம்ம தமிழ் மாநிலத்தை புறக்கணிக்கிறதால தான் அந்த கேள்விக்கான வருது. அந்த கேள்விக்கான களத்தை அவங்களே தான் உருவாக்கி கொடுக்குறாங்க. அதனால் விமர்சனத்தையும் அவங்க ஏற்றுக்க தான் வேணும்.
அவசியமே இல்லை. தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாதது. பாஜகவுக்காகட்டும் இவருங்களுக்காக அரசியலை பற்றியே தெரியாத அவங்களுக்கு என்ன தெரியும் அரசியலை பற்றி? மு க ஸ்டாலின் தெரியும். மு க ஸ்டாலின் தான் அவங்க அப்பா கூட போனவர். அவங்க அப்பாவை பற்றி மு க ஸ்டாலின் அவர் கற்றுக் கொடுத்தாரு. அதனால வந்து மு க ஸ்டாலின் எல்லாமே தெரியும். அதுதான் தெரியலையே, அதுதான் ஏன்னு தெரியலையே. அவர் என்ன, அவர் வந்து என்ன செய்ய போகிறார்? அப்போ வந்து வந்து kalaignar இருந்தார், எம்ஜிஆர் இருந்தார், அண்ணா காங்கு அண்ணாதுரை இருந்தார், அண்ணா இருந்தார். அவங்கள பற்றி ஏழைங்களுக்கு அவருக்கு நல்லா புரியும். இவ பாஜகவுக்கு என்ன தெரியும்? இப்போ வந்து பாஜக பாஜகன்னு அது ஒன்றுமே அர்த்தமே இல்லையே.
போக மாட்டாங்க. அது வந்து மதவாத கட்சி மாரி ஆகிப்போச்சு. நாங்கள் வந்து இந்துத்துவ மதம் மதவாதத்தை நாங்கள் எதிர்க்கிறோம். அவங்க மதவாத கட்சி, அது அவங்கள எதிர்க்கிறோம். அது அவங்களுக்கு ஓட்டு இல்லையே. நம்ம வந்து இதை நாற்பது தொகுதி நம்ம அடித்தோம், நாற்பது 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 எடுத்துன்னு வந்தார் kalaignar தளபதியை. அவங்களுக்கு ஒன்று கூட இல்லையே. இதை வந்துடும் அதை வந்துடும், நாங்கள் எங்களுக்கு பர்சன்டேஜ் பர்சன்டேஜே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லையே. அப்படி இருக்கும்போது நம்மளை எஞ்சிப்பாங்க தான். இப்போ ஒன்று உன்னை நான் திட்டுறேன்னா என்ன நீ என்ன பண்ணுவேன்? உனக்கு உனக்கு சப்பளிக்கு இல்லை, அப்போ உங்கள்கிட்ட இருக்கிற பொருள் எனக்கு கொடுக்க மாட்டேன். அவங்க வந்து துரோகம் பண்ணாத எல்லா நாளும் எல்லா இதுக்கும் அவங்க தலைமை இருக்கிறாங்கன்னா எல்லா பண்டு எல்லாத்துக்கும் ஒதுக்கணும். ஒதுக்கலை, பண்டு சரியாக ஒதுக்கலை.
ஆமாம், அவங்க தான் இங்கே செ தெரிஞ்சது தானே. எது செய்தும் அவங்களும் முயற்சி பண்ணி பண்ணி பார்க்குறாங்க. ஜனங்களும் அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணுது. இவங்க இப்போ இவங்க ஒரு இப்போ என்னென்னா எல்லாம் லஞ்சம் வாங்குறான்னு சொல்லுவாங்க. அவங்க சிலதை வந்து கொடுக்குறாங்க வேறு விதமாக, இவங்க சிலதை வேறு விதமாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் இப்போ எல்லாமே. இப்போ ஏடா இப்போ அமெரிக்காவிலேயே கமலா ஹாரிஸு எல்லாத்தையும் இங்கே இருக்கிற மாதிரியே அங்கே சொன்னாங்க. அவங்க சொல்கிறது சரியில்லைன்னு ஆப்போசிட்டை சொல்கிறாங்க. இந்த மாதிரி அவங்க வந்துட்டு செய்யலையே.
எதனாலன்னா திமுக வந்து ஒன்றா சேரலன்ற ஒரு வேகம், அவங்களோட ஆதங்கம் தான், வேறு எதுவும் இல்லை. அவங்க வந்து கூட்டணி கூப்பிட்றாங்க, இவங்க வந்து அந்த கொள்கை கொள்கை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. இவங்க கூட வந்து எப்படி ச சங்கிங்க தான் டோட்டலாக சங்கிங்க தான் வந்து அவங்க கூட சேர்ந்துக்கிறாங்க. அவங்க இருக்கலாம், நாமளும் சேர்ந்தா அந்த இடத்த மவுஸ் மைனஸ் ஆகிடும். நான் இப்போ வந்து மக்கள் யாருமே ஏற்றுக்க மாட்டாங்கல்ல. ஏன்னா இப்போ பொதுமக்கள் ஏற்பட்டு தானே சிஎம் உருவாக்கிறாங்க. அடுத்த முறை நம்ம ஆட்சி வரணும்னா அவங்க கூட இருக்கக்கூடாது, அதான் ரீசன். அது ரீசன் என்னென்னா பாஜக வந்து தமிழ்நாட்டுக்கு எதுவுமே ஒரு சலுகை பண்ணலை மேடம். ரீசன் என்னென்னா நிறைய சலுகை பண்ணணும். நம்மளோட வர வேண்டிய பணத்தை எல்லாத்தையுமே லாக் போடுறாங்க. நம்மளுக்கு தர வேண்டிய தொகை எவ்வளோ இப்போ வெள்ளம் வந்தது, எ லிஸ்ட் எடுத்தால் எவ்வளோ போகலாம். இப்போ தமிழ்நாட்டுக்காக எதுவும் செய்யலை பாஜக வந்து. கிட்டத்தட்ட பத்து வருஷமாக ஆச்சு. அடுத்த ஆ அவங்க தான் ஆள்றாங்க பதினோரு வருஷம். ஸோ அந்த பதினோரு வருஷம் வேஸ்ட்டு. அடுத்த ஆட்சி மறுநாள் தமிழ்நாடு கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்.
தமிழ்நாட்டில் அவங்க ஒரு சீட்டு கூட வர முடியலன்ற அவங்களுக்கு அந்த இது ஏக்கம், தோல்வி. அதனால் அவங்க தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் அதாவது அவங்க ஆதிக்கத்தை கொண்டு வரலாம், bjp கொண்டு வரலாம்னு நினைக்கிறாங்க. இங்கே வர முடியல. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகள் தான், ஒன்று திமுக இல்லை அதிமுக. இதுதான் தோத்தாலும் ஜெயித்தாலும் அவங்க தான். இவங்க bjp கொண்டு வரணுன்றதுக்காக தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு உண்டான பண்டு நிதியெல்லாம் ஒதுக்கி முறையாக கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல. இப்போ இடையில பட்ஜெட் போட்டப்ப ஆந்திரா இந்த இந்த வேறு மாநிலத்துக்குலாம் நல்லா பண்டு ஒதுக்குனாங்க. பீகார் ஆந்திராவுக்குலாம் பண்டு நல்லா ஒதுக்குனாங்க. ஏன் தமிழ்நாட்டை மட்டும் ஏன் புறக்கணிக்கணும்? தமிழ்நாட்டில் உள்ள மக்களும் உண்டு தானே, அவங்களும் இந்த எலெக்ஷனில் bjp வரலன்னா இவங்க செய்கிற நல்ல திட்டங்களை பார்த்து மக்களே ஓட்டு போட போகிறாங்க. இவங்க புறக்கணிக்கிறதால அப்புறம் வாக்கு வங்கி எப்படி வருங்க? இவங்க வந்து தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் செஞ்சால், அதாவது ஊரில் ஒரு சொல்லுவாங்க, தொண்டே செய்யாமல் தொண்டர் அணிக்கு தலைவர் ஆகணும்னு ஆசைப்படுறான்னு நினைப்பாங்க. இவங்க மக்களுக்கு பொதுவாக எல்லா மாநிலத்துக்கும் பொதுவாக செஞ்சாங்கனாவே மக்கள் அவங்கள ஏற்றுக்குவாங்க.